1977 முதல் சட்டமன்ற உறுப்பினர், 3 முறை சட்டமன்ற உறுப்பினர், ஒரு முறை துணை சபாநாயகர், ஒரு முறை சபாநாயகராக இருந்து அவருடைய துணைவியார் 2004இல் 4இலிருந்து 7 வரை மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியினுடைய வைஸ் சான்சலராக இருந்தும் 2001இல் திரு PHP மனோஜ் பாண்டியன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராகவும் 2011இல் அவருடைய சகோதரர் அரவிந்த் பாண்டியன் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய கூடுதல் அட்டார்னி ஜெனரலாகவும் அவருடைய சகோதரர் நவீன் பாண்டியன் அவர்கள் மின்சாரத்துறையினுடைய சட்ட ஆலோசகராகவும் அற்புதமாக இருந்து இந்த இயக்கத்தில் அத்துணை பதவிகளையும் தான் ஒரு குடும்பமே இருந்து அனுபவித்துக் கொண்டு சமீபத்தில் கடந்த ஒரு 5 தினங்களுக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவருடைய முன்னிலையில் இணைந்து கொண்டு அண்ணன் எடப்பாடியார் அவர்களை நேற்று வரை இருந்தது அதிமுக, இன்று இருப்பது எடப்பாடியாருடைய அதிமுக என்று குறை கூறுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? வருகின்ற எந்த தேர்தல் நீர் வேட்பாளராக நின்றாலும் வாரும், நின்று களத்தில் நின்று இரட்டை இலையில் ஓட்டு கேட்ட மாதிரி நீர் உதயசூரியனில் ஓட்டு கேட்டு பாரும். நீர் மீண்டும் சென்னை ஜார்ஜ் கோட்டைக்கு செல்ல முடியுமா முடியாதா என்பதை எந்த தொகுதியில் போட்டியிடுகிறோ அந்த தொகுதி மக்கள் உமக்கு மிகப்பெரிய பரிசை அளிப்பார்கள். உம்முடைய சொந்த செல்வாக்கு என்னவென்று 2019இல் தெரிந்தது. அன்றைக்கே தெரியும், நீர் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா படத்தை உங்களுடைய பிரச்சார வாகனத்தை கீழே வைத்து உம்முடைய தந்தையார் படத்தை பிரச்சார வாகனத்தின் மேலே வைத்து கொண்டு எங்களுடைய இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் படத்தையும் அப்பொழுது அண்ணன் OPS அவர்களும் உடனிருந்தார்கள். அவருடைய படத்தை எங்கோ ஒரு மூலையில் வைத்து தனக்கும் தன்னுடைய தகப்பனார் பெயரை சொன்னால் திருநெல்வேலி மாவட்டத்தில் அத்தனை மக்களும் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்ற நம்பிக்கையோடு களத்திற்கு வந்தீர். இந்த இயக்கம் பிளவுபடுவதற்கு முதல் காரணகர்த்தாவே நீர்தான். 1987இல் புரட்சித் தலைவர் அமரர் எம்ஜிஆர் மறைவிற்கு பின்பு இந்த இயக்கத்தை ஜே அணி ஜா அணி என்று பிரித்தவர் உமது தந்தையார். அதிமுக ஒன்றுபட்டு இருக்கும் போதெல்லாம் அதற்கு பிளவுபடுவதற்கு காரணமாக இருந்தவர் உம்முடைய தந்தை அன்று. அதே மாதிரி அம்மாவுடைய காலத்திற்கு பின்பு அம்மா மறைவிற்கு பிளவுபடுவதற்கு காரணமாக இருந்தவர் நீர்.
இந்த கட்சி உடைந்து போவதற்கு காரணமாக இருந்தவர் திரு மனோஜ் பாண்டியன். அதற்கு ஆதரவாக சென்றவர்கள் அண்ணன் ஓபிஎஸ், அண்ணன் வைத்திலிங்கம், மருது அழகராஜ், ஐயப்பன் இவர்கள் எல்லாம் நட்டாத்தில் இன்று எங்கிருக்கிறார்கள்? இந்த இயக்கத்தை இணையுங்கள் இணையுங்கள் என்று சொல்கின்றார்கள். எத்தனை வழக்குகள் போட்டீர்கள்? அன்றைய தினம் இந்த இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றால் வழக்குகளை நிறுத்திவிட்டு அண்ணன் எடப்பாடியார் அவர்களிடம் சுமூகமான முறையில் பேசி கையாண்டு தீர்வு கண்டிருந்தால் இந்த இயக்கம் பிளவுபட்டிருக்காது. இந்த தலைமை பொறுப்பை பெற்றிருப்பது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் இயக்கத்தை விட்டு விலகியவர்கள் குறை கூறாமல் செல்லுங்கள். அதை விட்டுவிட்டு என்னோடு அத்தனை தொண்டர்களும் திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து அத்தனை பேரும் மொத்தமாக இணைந்து விடுவார்கள் திமுகவில் என்றால் உமது கூற்று மிகப்பெரிய, அது என்ன சொல்றதுன்னு கேட்டால் நாய்வாலை பிடித்து கொண்டு நதியை கடந்தார் போல்தான் அந்த கூற்று விளங்கும் என்பது என்னுடைய கருத்து. குறை கூறுவதை நிறுத்திவிடுங்கள். இல்லை என்றால் தொண்டர்கள் நீங்கள் போகின்ற இடங்களெல்லாம் உங்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பார்கள். எடப்பாடியார் அவர்களை தூற்றுவதை நிறுத்திவிடும். உம்மால் போற்ற முடியவில்லை என்றால், பொறுக்கமில்லை என்றால் நிறுத்திவிடும். இல்லை என்றால் உமக்கு நாவடக்கம் தேவை. பாரதிய ஜனதாவுடைய கிளைக்கழகமாக அதிமுக செயல்படுகிறது என்று முற்றிலும் தவறான கூற்று அது. நீங்கள் 2019 போட்டியிடும் போது தெரியவில்லையா உங்களுக்கு பாரதிய ஜனதாவோடு கூட்டு வைத்தோம் என்று? இன்றைக்கு கூறும் மனோஜ் பாண்டியன் 2022 தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் மீண்டும் முறை போட்டியிட்டிருந்தால் நீர் வெற்றி பெறுவீரா அல்லது தோல்வியை தழுவீரா என்று அன்னைக்கு அதிமுக காரர்கள் முடிவு பண்ணியிருப்பார்கள் தொண்டர்கள். உன் தந்தை பாராளுமன்ற உறுப்பினர், நீர் சட்டமன்ற உறுப்பினர், உமது தாயார் வைஸ் சான்சலர், ஒரு தம்பி கூடுதல் அட்டார்னி ஜெனரல், ஒரு தம்பி சட்ட மின்சாரத்துறையில் சட்டத்துறை ஆலோசகர். இவ்வளவு பதவிகளையும் பெற்றுவிட்டு இந்த இயக்கத்தையும் இந்த இயக்கத்தில் இருக்கின்ற 2 கோடி தொண்டர்களையும் என்னோடு வருவார்கள். ஒரு திருக்குறளை வள்ளுவன் சொன்னதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இந்த இயக்கத்தை விட்டு போனவர்கள் மணிமகுடம் தரித்ததாக வரலாறுகள் இல்லை. அதை தான் வள்ளுவன் சொல்கின்றார். தலையின் இழிந்த மயிரணையர் மாந்தர்தம் நிலையில் இழிந்த கடை.